இது நம்ம குகன் விவசாயி யூடியூப் சேனல். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி நியூ இயருங்க. இந்த நியூ இயரில் ஜஸ்ட் என்னென்னா ஒரு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படிங்கிறதான் இதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம கோழிகள் அடை வைக்கிறோம்லங்க, இந்த மாதிரி நம்ம கோழிகள்லேருந்து அடை வைக்கிறோம். அந்த அடை வச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி முட்டையெல்லாம் வந்து வேஸ்ட்டாக வந்துடுங்களா. அதாவது கோழி வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் ஆனதுக்கப்புறம், அதாவது பொரிக்காத முட்டைகள் இருக்கும். இல்லை நீங்கள் எக்கு வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாவது நாள் வந்து கேன்லிங் பண்ணி பார்ப்பீங்களே, கேன்லிங் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இருக்கிற அந்த கரு கூடாத முட்டைகள்லாம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட்டுருவோம். அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், நாங்கள் இந்த மாதிரி இருக்கிற முட்டைகள் எல்லாமே வந்து ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி மார்க்கர் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி மார்க்கரில் அதை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு ஒரு, அதாவது இந்த முட்டையை பார்த்தா இது வந்து ஆல்ரெடி நம்ம அடை வச்ச முட்டை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்குன்னு எழுதிடுவேன். இதில் வந்து ஃபேக் அப்படின்னு எழுதிடுவேன். அப்படி எழுதுனதுக்கப்புறம் அந்த முட்டைகள் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இங்கே வந்து அடை நம்ம வந்து முட்டை வைக்கிறதுக்காக வந்து ஏற்பாடு பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, கோழிகள் முட்டை வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை கொண்டு வந்து இங்கேயே வச்சிருவேன். அது வந்து பெர்மனெண்ட்டாக வந்து அந்த முட்டையை வந்து இங்கேயே இந்த இடத்துல இந்த இடத்துல வச்சிருவேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இதோ இங்கே ஒன்று இருக்குது. இந்த இடத்துல இங்கே வா தடப்படுத்திருக்கு. இந்த இடத்துல அதே மாதிரி இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிறதுக்காக நம்ம இடம் ஏற்பாடு பண்ணுறது. அந்த இடத்துல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முட்டையும் வச்சிருவேன். ஒரு முட்டை ரெண்டு முட்டை அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முட்டை ஆல்ரெடி அந்த இடத்துல வச்சிடுறது. அது ஏன் வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கன்னி விடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆல்ரெடி முட்டை வைக்கிற கோழியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடத்துல போய் பார்க்குறப்ப அந்த இடத்துல வந்து முட்டை இருக்கிறப்ப உடனே வந்து பார்த்தீங்கன்னா இடத்த மாற்றாமல் அந்த இடத்துல முட்டை வைக்கும். அதுக்காக தாங்க. இப்போ வந்து புதுசாக ஒரு கோழி முட்டை வைக்குதுன்னா அந்த இடத்துல போய் பார்க்கும்போது புதுசாக இடம் தொலைவும் பார்த்தீங்களா. அப்படி இடம் தொலைவுறப்ப என்னென்னா அங்கே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கணும்னு வைங்களேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு இதில் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து ஆல்ரெடி ஒரு முட்டை வச்சிருக்கேனா, இது பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபேக்குன்னு ஆல்ரெடி எழுதி எழுதி வச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த முட்டை வந்து நீங்கள் திரும்ப எடுக்க மாட்டீங்க, இது வந்து இப்படியே இருக்கும். ஆனால் புதுசாக வந்து ஒரு கோழி முட்டை வைக்க வருதுன்னா இந்த இடத்த பார்க்குறப்ப அந்த இடத்துல முட்டை இல்லாமல் புதுசாக முட்டை வைக்கிறக்கும் வந்து பார்க்குறப்ப ஆல்ரெடி ஒரு முட்டை இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுலபமாக முட்டை வைக்கணும்னு வைங்களேன். இந்த இடத்துல அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேராக வாங்க. இன்னும் நம்ம அந்த அடையில இருந்த ஒரு மூணு முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஃபேக்குன்னு எழுதி நம்ம எடுத்து வைக்கல பாருங்க. இந்த இடத்துல எல்லாமே இந்த ஒரு முட்டை வச்சுருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்தாச்சு. ஆனால் அது கிட்டத்தட்ட ரெண்டு பேட்சுக்கு முன்னாடி எடுத்த முட்டை. அதனால் அதை எடுத்து போட்டு இப்போ நம்ம புதுசாக அதே மாதிரி வைக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வச்சுருந்தோம் க்ளீனிங்காக வந்து பார்த்தீங்கன்னா அதில் எடுத்துட்டோம். இந்த இடத்துல அரை வைக்கணும். அந்த மூணு முட்டையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி நம்ம கொண்டு வந்து வைக்கணுங்க.
இந்த மாதிரி என்னென்னா நம்ம ஒரு ஃபார்மை வந்து நம்ம அடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு போகிறோம்னாவே நம்ம வந்து இந்த எக்கு ஹேண்டில் பண்ணுற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எக் ஒன்று, அடுத்து இதுலேருந்து பொரிக்கிற சிக்ஸ் ஒன்று, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இது வந்து நம்ம கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பட்டாவாகட்டும், ஒரு சிக்ஸ் டூ மந்த்தாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக அடுத்தடுத்து நம்ம கொண்டு போக முடியும். அது நம்ம கோழிலலாம் அடை வச்சு பொரிக்கிறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகும். அதாவது முட்டை டேமேஜ் ஆகும். சிக்ஸ் ஹேட்ச் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கோழி அதை காலில் முதிச்சு இதெல்லாம் இது பண்ணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட இது இருக்குங்க. அதனால் என்னென்னா ஜஸ்ட் இது ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும். ஏன்னா வந்து முட்டைகளை நம்ம கரெக்டாக கலெக்ட் பண்ணி எடுக்கலைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, முட்டைகள் நம்ம கரெக்டாக கலெக்ட் பண்ணி எடுக்காதப்ப முட்டைகள் சேதாரம் ஆகுதுன்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஹேச்சிங் நடக்காது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறையா மைனஸ் ஆகும் நமக்கு. அதான் சொல்ல வரேங்க. ஏன்னா என்னென்னா இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் நீங்கள் முட்டை வைக்கிறக்காக வந்து பார்த்தீங்கன்னா இடமெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி முட்டையெல்லாம் அதில் வச்சுட்டீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வைக்கும். இன்னுமே நிறைய இடங்கள்ல இருக்குங்க. பாருங்கள், அந்த இடம் இருக்குது. இன்னொன்று நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், ஒரு கோழி அடைப்படுத்துருக்குதுன்னா நீங்கள் அதை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கங்க. புதுசாக வைக்கிற முட்டை வந்து புதுசாக வைக்கிற கோழி வந்து பார்த்திங்கன்னா போய் அந்த இடத்துல முட்டை வச்சிரும். நம்ம அதை பார்க்காம விட்டுருவோம். அதனால கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முட்டைகள் லாஸ் ஆகும். சரிங்களா? ஓகேங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லணும்னு தான் ஒரு வீடியோ எடுத்தேங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்க நினைக்கிறேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லைவில் எடுத்து அப்படியே ஒரு வீடியோ, இதெல்லாம் எடிட்டிங் அப்படியே இல்லை, நம்ம அப்படியே லைவாக அப்படியே பேசி அப்படியே போடுறது தான். சின்ன சின்ன ஏதோ தப்பு கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் இருந்துச்சுனாலும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே சமாளிச்சுக்கங்க. ஓகேங்களா? இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.